உலகெங்கும் உள்ள இறைவனர்களுக்கு வணக்கம். நான் உங்க Vidhya karthick. ஒவ்வொரு மாதமும் எனக்கு எனக்கு யூனிக்கா ஸ்பெசிஃபிக்கா நட்சத்திர பலாபலங்கள் பார்த்துக்கிட்டே வரோம் இல்லையா? அந்த வகையில இப்ப நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் என்னவென்றால் என் மனதிற்கு மிகவும் பிடித்த சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு. சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருட டிசம்பர் மாதம் எப்படி இருக்க போகுது எப்படி இருக்க போகுது? போன மாசம் ஃபுல்லா ஒரு மாதிரி போச்சு. இந்த மாசம் என்ன, நானும் எவ்வளவோ ட்ரை பண்றேன், எனக்கு மட்டும் வரவே மாட்டேங்குது. ம் நீங்க வேற நல்லா இருக்கும் நல்லா இருக்கும்னு சொல்லி அப்படியே எப்படி பன்னெண்டு மாசத்தையும் கடத்திட்டு வந்துட்டீங்க அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. அடுத்த வருஷமும் இதே தான் சொல்லுவேன், சரியா? சரி வாங்க பார்க்கலாம் சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படி இருக்க போகிறது அப்படின்னா, முதல்ல நட்சத்திரநாதன் பதினோராம் இடத்தில் போன மாசம் வரைக்கும் ஜாலியா ஜில்கானாவா இருந்தாரு. இப்ப எகெயின் குரு வந்து பார்த்து ஏய் நோ நோன்னு சொல்லலாம்னு நினைக்கும் போதே உங்களுக்கு ஒரு சீக்ரெட் சொல்லி தரவா? நம்ம ஹோம்ஒர்க் எழுதலாம் வச்சுக்கோங்க. டீச்சர் வந்து நம்மளை பார்த்து நம்ம நோட்டை வாங்க போகும்போது டீச்சருக்கு உடம்பு சரியில்லாம லீவ் போட்டாங்கன்னா எவ்வளோ சந்தோஷமா இருக்குமோ அவ்வளோ சந்தோஷமா இருக்கும் போது இப்ப நட்சத்திரநாதனுக்கு குரு வக்ரமானதுல புரிஞ்சிச்சா? குரு சாதாரணமா பார்த்தா பரவாயில்ல, வக்ரமாயி பாக்குறாரா ஒண்ணுமே பண்ண முடியாது, அவரே சரியா இல்லை, அதுக்கப்புறம் எங்க நம்மளுக்கு பண்ண போறாரு அப்படின்னா யோசிக்க தோணும். ஆனா இங்கதான் ஒரு ட்விஸ்ட் இருக்கு கதையில. இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு மண்டையில அப்படியே ஒரு மாதிரி மின்மினிலாம் பூக்கும், லைட்டெல்லாம் அடிக்கும். என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம் என்ன பண்ணலான்ற மாதிரி யோசிக்க வைக்கும். ராசிநாதனுடைய பொசிஷன் ரொம்ப சூப்பரா இருக்கு. ரெண்டாம் இடத்துல மூன்றாம் இடத்துல பயணிக்கக்கூடிய இந்த தன்மை, பத்தாவதுக்கு பதினோராம் வீட்டு அதிபதியோடு சேர்ந்திருக்கக்கூடிய தன்மை, பன்னிரெண்டாம் வீட்டு அதிபதியோடு சேர்ந்திருக்கக்கூடிய தன்மை, ஆல்மோஸ்ட் இந்த பக்கம் மூன்றாம் வீட்டு அதிபதியோடு சேர்ந்திருக்கக்கூடிய தன்மை, இதெல்லாம் பார்க்கும்போது வேற லெவல் டிரான்ஸ்ஃபர்மேஷன். அப்படியே இப்படி வந்தீங்கன்னா அங்கிருந்து மூணாம் வீட்டு அதிபதியோட பார்வை, இங்கிருந்து ரெண்டாம் அதிபதியோட சேர்க்க, பதினோராம் அதிபதியோட இணைவு, பன்னெண்டாம் அதிபதியோட நட்பு, வேற லெவல் மாசம் தான் இந்த தடவை சுவாதி நட்சத்திரக்காரங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது டிசம்பர் மாசம் சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படி எல்லாம் இருக்க போகுதுன்னா ஒரு அஞ்சு விஷயத்தை டக்கு டக்கு டக்குன்னு சொல்லிட்டு போயிடலாம். இந்த தடவை ஆல்மோஸ்ட் பயங்கரமா முயற்சிகள் பண்ணுவீங்க. உங்களை ப்ரூவ் பண்றதுக்கான ஹார்ட் ஒர்க்ல இயங்குவீங்க. இது வரைக்கும் இல்லாம அப்படியே போன விஷயம் எல்லாம் மாறி பயங்கரமா உங்க மேல லைட் அடிக்க போகுது. இது வரைக்கும் குரு ஆறுல உட்கார்ந்து இருந்தாரா, இப்ப எகெயின் கம்பேக் அஞ்சுல போய் உட்காந்து உங்களுடைய ஒன்பதாம் இடத்துல உட்காந்து அஞ்சாம் பார்வையா பார்த்துட்டு இருக்காரு. அஞ்சாம் பார்வையா குரு பார்க்கும்போது உங்க மேல லைட் அடிக்கும். இது வரைக்கும் நீங்க பட்ட ஹார்ட் ஒர்க்லாம் இப்போ ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். டிசம்பர் மாசம் முதல் பதினைந்து தேதி நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணுவீங்க. அடுத்த பதினஞ்சாம் தேதி ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க. ஸோ அந்த ஒரு இருவேறு அமைப்பு என்பது சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இனிதே மலர காத்திருக்கிறது. நிறைய பேருக்கு கிஃப்ட் கிடைக்கும், நிறைய பேர் ஃபோன் வாங்குவீங்க. என்ன மேடம் நீங்க ஃபோனே சொல்லிட்டே இருக்கீங்கன்னா இந்த தடவை புதன் அதை தான் இண்டிகேட் பண்றாரு. புதன் ராகு காம்பினேஷன், இந்த பக்கம் குரு காம்பினேஷன், நிறைய பேர் ஃபோன் வாங்குவீங்க. அதுவும் எக்ஸ்பெஷலி வந்து நான் பிராண்டை சொல்லிடலாம், அப்புறம் நான் வந்து மார்க்கெட்டிங் பண்றேன் தேவையா, அதனால வேணாம். வீல ஆரம்பிக்கிற ஃபோனு, ஐல ஆரம்பிக்கிற ஃபோனு, ஓகே, எம்ல ஆரம்பிக்கிற ஃபோனு, ஆர்ல ஆரம்பிக்கிற ஃபோனு எல்லாம் வாங்குவீங்க. ஃப்ளாக்ஷிப் மாடலாக வாங்குவீங்க. அந்த அளவுக்கு ஓரளவுக்கு ஒரு என்ன சொல்றது, சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தடவை கொஞ்சம் ஃபோனை மாற்றணும், கம்யூனிகேஷனை மாற்றணும், நீங்க கொஞ்சம் கம்யூனிகேட் பண்ணணும். நிறைய பேர் உங்கள்கிட்ட பேசாம இருக்காங்களாம், அவங்க பேச வர்றது, நீங்க பேச நினைக்கிற ஆட்கள் இது வரைக்கும் பேச முடியாம வேற வேலை பளுல இருந்தா நீங்க போய் பேசுறது, ரொம்ப நாளா விட்டு போனவங்களாம் உங்களை தேடி வந்து பேசுறது, நீங்க நல்லா இருக்கீங்களா, நீங்க சௌக்கியமா இருக்கீங்களான்னு உங்களை வந்து கேட்கறது, அவங்க வீட்டுல போய் நீங்க பாக்குறது, உங்க வீட்டுக்கு அவங்க வர்றதுன்ற மாதிரி ஓரளவுக்கு கொஞ்சம் சுற்றமும் சூழ வருகை தரக்கூடிய நட்போட மகிழக்கூடிய காலமாகத்தான் இந்த டிசம்பர் மாதம் இனிதே மலர காத்திருக்கிறது சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு. ஓகே, எக்ஸ்பெஷலி பெண்களுக்கு சூப்பரா இருக்கு. சுவாதி நட்சத்திரக்கார பெண்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. இரண்டாம் வீட்டு அதிபதி ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிறனால நிறைய சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தடவை வருமானத்துல ஒரு நல்ல ஒரு உயர்வு கிடைக்கும். நிறைய நீங்க சுவாதி நட்சத்திரக்கார பெண்களாக இருந்தீர்கள்னா உங்க உங்க கணவனுக்கு ஒரு நல்ல வருமானம் கிடைக்கும். நீங்க கணவனாக இருக்கிற பட்சத்தில் உங்க மனைவியின் மூலமாக உங்களுக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கும். நல்லா இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு ஒரு நிம்மதி பெருமூச்சு விடலாம். போதுண்டா சாமி, ஒரு வழியா இருக்கிற பட்சம்லாம் ஓ ஜம்சாச்சு, தலைக்கு வந்து தலைப்பாயோட போச்சுன்ற மாதிரி இந்த டிசம்பருக்கு பாய் பாய் சொல்ல ரெடியா இருப்பீங்க சுவாதி நட்சத்திரக்காரங்க. நிறைய சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷம் தாறுமாறு தர்பாவா இருக்க போகுது. ஏன்னா நட்சத்திரநாதன் ஆல்மோஸ்ட் ஓரளவுக்கு பதினோராம் இடத்துல அபிலாஷையை பூர்த்தி செய்யக்கூடிய இடத்துல இருக்காரு. ராசிநாதன் இந்த தடவை ரெண்டாம் வீட்டுக்கும் மூன்றாம் வீட்டுக்கும் பயணப்பட போறாரு. எப்பயுமே ராசிநாதன் ரெண்டாம் இடத்துல இருக்கிறது மூன்றாம் இடத்துல இருக்கிறது ரொம்ப சரியான நேரம். முதல் ஒரு பதினைந்து நாட்கள் கொஞ்சம் அமைதியா இருக்கணும். நிறைய டிஸ்டர்பன்ஸ் வரும். ஒரு மாதிரி கெட்ட கெட்ட கனவா வர்றது, ஒரு மாதிரி தூக்கத்துல ஒரு டிஸ்டர்பன்ஸ் வர்றதுன்றதெல்லாம் அந்த புதன் சும்மா இல்லாம செய்வார். ஏன்னா இங்கேயும் அங்கேயும் ரோந்தடிச்சிட்டு இருக்காரா, கண்டிப்பா தூக்கத்துல ஏதாவது கனவை கொடுக்கறது, கெட்ட கனவை கொடுக்கறது, ஒரு மாதிரி இருக்கிறதுன்ற மாதிரி இருப்பார். நிறைய அலைச்சல் அது இருப்பார். வேலை மாற்றம் கண்டிப்பாக நடந்தே தீரும். இல்லை கூட இருக்கிற நண்பர்களிடம் ரொம்ப கவனமா இருக்கணும். சுவாதி நட்சத்திரக்காரர்கள் இந்த தடவை எதுல கவனம்னா கூட பழகிற மனிதரிடம் கவனமா இருக்கணும். உங்களுடையதான் இருப்பாங்க, உங்களுக்கு காப்பு வச்சுட்டு இருக்காங்கன்னு தெரியாம இருக்கும். திடீர்னு வேற ஆஃபர் வரும், எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒண்ணுக்கு ரெண்டு தடவை யோசிக்கணும். இந்த தடவை இப்பதானே மேடம் நல்லா இருக்கு அப்படின்னா நல்லா தான் இருக்கு. முதல் பதினஞ்சு நாட்கள் நல்லா இருக்கு. அடுத்த பதினஞ்சு நாட்கள் வரும்போது கொஞ்சம் கவனமா நிதானமா இருக்கணும். என்னதான் வந்து ராசிநாதன் மூணாம் இடத்துல போய் உட்காந்துருந்தாலும் அவரோட இன்னொரு வீட்டுக்கு அது எட்டாம் வீடுன்ற கான்செப்ட்லாம் எடுத்து பார்க்கும்போது கொஞ்சம் கவனமா இருக்கணும். குருவோட பார்வையில இருக்கிறது ரைட்டா தப்பா, ஓரளவுக்கு ரைட்டு தான். பட் ஸ்டில் மனசை ஒரு மாதிரி வக்கரப்படுத்தும். வக்கரம்னா உனக்கு கெட்ட விஷயம் இல்லை, மனசை ஒரு மாதிரி அணைப்பாய வைக்கும். ஒரு நாள்ல அப்படியே அண்ணாமலை மாதிரி லிஃப்ட்ல ஏறி அப்ல போயிட்டு ஒரு பாட்டுல ஜெயிக்கலாமான்ற மாதிரி நம்ம ஒரு நாள்ல ஜெயிப்போமா? அதெல்லாம் சீரியலுக்கும் சினிமாவுக்கும் தான் லைக். நிஜத்துல முடியுமா? ஆனா அப்படிலாம் மனசுல தோண வச்சு நம்மளை வந்து ஒரு மாதிரி அல்லோலப்பட வைக்கும். ரொம்ப நம்ம மட்டும்தான் உழைக்கிறோம், மற்றவங்களாம் உழைக்கவே உழைக்காத மாதிரி வீட்டுல வந்து அப்படி வீராவசனமா பேசுவோம். ஏன்னா செவ்வாய் உட்காந்துருக்காரா, ஆல்மோஸ்ட் சனி வேற இந்த ஆறாம் இடத்துக்கு வந்துட்டாரா. இனிமே பாத்தீங்களா நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு உழைக்கிறேன் தெரியுமா, நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு, இதை சொல்லாம சுவாதி நட்சத்திரக்காரங்க பெண்களா இருந்தாலும் சரி ஆண்களா இருந்தாலும் சரி, வீட்டுல பாக்குற பெண்களுக்கு யாரா இருந்தாலுமே நான் எவ்வளவு கஷ்டப்படுறேன் தெரியுமா அப்படின்ற வார்த்தை வராம இந்த மாசம் நகராது. நிறைய வேலை பளு அதிகரிக்கும், நிறைய பொறுப்புகள் அதிகரிக்கும், நிறைய கிளென்ஸ் பண்ணுவீங்க. நிறைய இந்த தடவை சுவாதி நட்சத்திரக்காரங்க என்னன்னா எனக்கு தெரிஞ்சு கிளென்சிங் வேலை நடக்கும். அது உங்களுக்கு உள் உடம்புக்கும் மனதிற்கும் நடக்கும், வீட்டுக்கும் நடக்கும். நிறைய பேர் இந்த கபோர்டெல்லாம் கிளீன் பண்றது, பழசெல்லாம் தூக்கி போடுறது, இருக்கிற இடத்த நீட்டா வச்சுக்கிறதுன்ற மாதிரி நிறைய பழையனை கழுதலும் புதியன புகுதலும் வரப்போகிறது. இந்த நியூ இயருக்குள்ள உங்களுக்கு தேண்டது வேண்டாது, பட்டன் வச்சது வைக்காது எல்லாத்தையும் தூக்கி போடுவீங்க. ரொம்ப நாள் வீட்டுல அடைச்சிட்டு இருந்த பொருள்லாம் எடுத்து போட்டு திரும்ப சரி பண்ணுவீங்க. இதெல்லாம் இந்த தடவை நடக்கும். அலமாரெல்லாம் கிளீன் பண்ணீங்கன்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லணும் என்ன. ஓகே, இந்த தடவை அதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு. அது எந்த வயது ஒத்தவராக இருந்தாலும் இந்த தடவை நடக்கும். உங்களுடைய இடத்தை அப்படி, ஏன்னா அந்த நான்காம் இடம் இந்த மூன்றாம் இடம்லாம் இயங்கும் போது ஓரளவுக்கு முயற்சிகள் பலித்தமாகும். நிறைய டிராவல் பண்ணுவீங்க, உடைமைகள் சேரும், நிறைய கிஃப்ட் கிடைக்கும், நிறைய சந்தோஷம் மேலும். எல்லாம் நல்லதுதான். ஆனா கவனம் எதுல, பேச்சுல ரொம்ப கவனமா இருக்கணும். அடிவயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, பாத்ரூம் கழிவுகள் போறக்கூடிய இடத்துல கொஞ்சம் பிரச்சனையா இருக்கிறது, கொஞ்சம் ஸ்கின் அலர்ஜி ஆறுது, இதெல்லாம் இருக்கும். ஆனா குரு ஸ்ட்ராங்காய் பார்க்க ஆரம்பிச்சிட்டாரா, நேரா உங்க மேல லைட் எரியுதா, இது வரைக்கும் இருந்த உடல் அசௌகரியங்கள் சரியா போயிடும். ஸோ எனக்கு தெரிஞ்ச இந்த தடவை சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு நான் என்ன ரொம்ப சந்தோஷமா ஒரு விஷயத்த பாக்குறேன் அப்படின்னா, டிசம்பர் ஏழு எட்டு தேதிக்கெல்லாம் ஒரு மாதிரி ஹெல்த்தியா இருப்பீங்க, ஸ்ட்ராங்கா இருப்பீங்க. ஆஹ் இந்த புதனும் சேர்ந்து ஆஹ் சுக்கிரனும் கொடுக்குற ஸ்கின் அலர்ஜி யாருக்காவது இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, ஃபேஸ்ல திடீர்னு பரு வந்திருக்கு, இல்ல பல்லுல ஏதாவது பிரச்சனை இருக்கு, ஸ்கின் அலர்ஜியில இருக்கு, அப்படிப்பட்ட ஆட்களுக்கு இந்த தடவை முகப்பொழிவு கிடைக்கும். பார்க்கும்போதே அழகா இருக்கீங்களே, அது எத்தனை வயது ஆட்கள் இருந்தது அப்படியே ஜொலி ஜொலின்னு ஜொலிப்பீங்க. ஏற்கனவே குருவோட லைட்ல ஜொலிக்க போறீங்க. சுவா இயற்கையே சுவாதி நட்சத்திரம் அழகு, நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன். அழகுக்காகவே அழகாகவே பிறந்தவர்கள் சுவாதி நட்சத்திரக்காரர்கள் இல்லையா? அந்த மாதிரி இன்னும் கொஞ்சம் கூடுதல் அழகு மிளரப் போகிறது இந்த டிசம்பர் மாசம். நீங்க நாற்பது வயசுல இருந்தாலும் சரிங்க, ஐம்பது வயசுல இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, இந்த தடவை அப்படியே கொஞ்சம் உங்களை பார்க்கும் போதே ப்ரெசன்டபிளா இருப்பீங்க. ஐ உங்க பார்க்கவே நல்லா இருக்கே அப்படின்னு அடுத்தவங்க சொல்ற மாதிரி யாருக்கும் தெரியாம ஃபேஷியல் பண்றது, வீட்டுக்கு கூட்டு வந்து படிக்கிறது, வீட்டுக்கு கூட்டு வந்து ஃபேஸை க்ளீன் பண்றது, நிறைய சலூனோட சம்மந்தப்படுறது, கிரே ஹேரா எனக்கா, நோ நோ நான் அஜித் ஃபேன்லாம் கிடையாது அப்படின்ற மாதிரி போயிட்டு கொஞ்சம் வெள்ளை அடிச்சுட்டு வர்றது, கலர்ஃபுல்லாக மாறிட்டு வர்றது எல்லாம் நடக்க போகுது. ஸோ இந்த தடவை என்னன்னா கொஞ்சம் அழகு அதிகரிக்க போகிறது, ஆத்ம அழகும் அதிகரிக்க போகிறது, உடல் அழகும் அதிகரிக்க போகிறது. எல்லாமே நல்லா இருக்கு. பட் கவனம் எதுல இருக்கணும்னா யாரை நம்பணும் யாரை நம்பக்கூடாதுன்றதுல கவனமா இருக்கணும். இரண்டாம் வீட்டு அதிபதி மிஸ்டர் செவ்வாய் ஆட்சி பலம் வாங்கியிருக்கிறது ஒரு வகையில ரைட்டா இருந்தாலுமே இன்னொரு வகையில அது கொஞ்சம் மூர்க்கத்தனத்தை வெளிப்படுத்தும், எடுத்தெறிஞ்சு பேச வைக்கும்.
அடுத்தவர்களுக்காக சில விஷயத்த பண்ண வச்சு மாட்டிக்க வைக்கும். அதனால படிக்கிற பிள்ளைங்க இந்த தடவை சுவாதி நட்சத்திரக்கார பிள்ளைங்க இன்ட்டு போட்டு வச்சுக்கோங்க. இந்த காக்கா மாதிரி புறா மாதிரி தூது போறேன்னு சொன்னீங்கன்னா வீட்டுல அம்மா அப்பா கிட்ட அடிதான் விழும். அப்புறம் என்ன சொல்லி பிரயோஜனமே கிடையாது. நானே ரெக்கமெண்டேஷன்லாம் கொடுப்பேன், நல்ல ஒரு நாள் சாத்து சாத்துங்க, அந்த அளவுக்கு நடக்கும். கவனமா இருக்கணும் இந்த தடவை. அதே மாதிரி சுவாதி நட்சத்திரக்கார குழந்தைகளை வைத்திருக்கக்கூடிய பெற்றோர்கள் ரொம்ப கவனமா இருக்கணும். முடிஞ்சா ஃபோனு மொபைல்லாம் வாங்கி ஒரு தடவை பார்த்துக்கோங்க, பெட்டர். குழந்தைங்களை தப்பு சொல்ல முடியாது, பிளானட் பிரச்சனை எப்பயுமே சொல்ற மாதிரி அது புதன் பிரச்சனை, சுக்கிரன் பிரச்சனை, பிள்ளைங்க எல்லாம் தப்பு சொல்லக்கூடாது. அதனால சரியா, நீங்க சண்டை போறதா தான் போய் புதன் கிட்டையும் சுக்கிரன் கிட்டையும் போயிட்டு ஏன் என் பிள்ளை இப்படி பண்றேன்னு கேட்கணுமே தவிர பிள்ளையை திட்டக்கூடாது. பட் ஸ்டில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஓகே, இருபது வயதுல இருந்து நாற்பது வயதுக்குள்ள இருக்கக்கூடிய சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு நான் தான் சொன்னேன், அழகு அதிகரிக்க போகிறது, திறமை அதிகரிக்க போகிறது, சொல்வாக்கு செல்வாக்கு எல்லாம் கிடைக்க போகுது. ரொம்ப ஸ்பீடா கம்யூனிகேட் பண்ணுவீங்க. கோவம் ஆத்திரம் வரும், யாரையாவது பிடிச்சி திட்டலான்னு போடும். அப்பாவுக்கு உங்களுக்கு கொஞ்சம் டிஷ்யூம் டிஷ்யூம் வரலாம், வீட்டுல நான் தான் பெரிய ஆளுன்ற மாதிரி காட்ட தோணும். இதெல்லாம் சர்வை பண்ணுவாரு. கொஞ்சம் அமைதியா இருக்கணும். உடன் பிறந்த சகோதர சகோதரிகளுக்கு நல்லவைகள் எல்லாம் கூடி வரக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் இனிதே மலர காத்திருக்கிறது இந்த வயது ஒத்தவர்களுக்கு. அப்ப எங்களுக்கு இல்லையா, பிப்ரவரி மாசத்துக்கு அப்புறம் உங்களுக்கும் உண்டு. அதனால பெருசா கவலைப்பட்டுக்க வேணாம். இப்போதைக்கு நம்ம ரூட்டு கிளியர் ஆகிறதுக்கு முன்னாடி அவங்கள அமுச்சு விட்ருவோம். Okay fine. இல்லை ஆல்ரெடி அவங்கள அமுச்செல்லாம் விட்டாச்சு அப்படின்னா இன்னும் ரெண்டு மாசம் வெயிட் பண்ணுவோம், நம்ம ரூட்டு கிளியர் ஆயிடும். இல்லைன்னா இந்த மாசம் பண்ற எதுவாக இருந்தாலும் அது ஏதாவது ஒரு வம்பு சண்டையில போய் நிற்கும். அதனால விட்டுறலாம். நீங்க நாற்பது வயதுல இருந்து அறுபது வயது இருக்கக்கூடிய சுவாதி நட்சத்திரக்காரர்களாக இருந்தீர்களே ஆனால் வாவ், அல்டிமேட் டைம் யாருக்கோ இல்லையோ இந்த வயதுக்காரர்களுக்கு தான். இளமை திரும்புதே அப்படின்ற மாதிரி இருக்க போறீங்க. திடீர்னு கோடு போட சட்டெல்லாம் போட போறீங்க, திடீர்னு போய் ஹேர் கட் பண்ண போறீங்க, திடீர்னு வந்து ஹேர் ஸ்டைல் மாத்துவீங்க, காசு வரும், பணம் வரும், மகிழ்வு வரும், தன் இணையோடு சேர்ந்து எங்கேயாவது போயிட்டு வரும்ன்ற எண்ணம் வரும், கோயிலுக்கு போகணுன்ற எண்ணம் வரும், ஆத்ம அழகு அதிகரிக்கும். திடீர்னு அழகா தெரியணுன்றதுக்காண்டி பண்ணுவீங்க, ட்ரெஸ் வாங்க போவீங்க, ஃபேஷியல் பண்ணுவீங்க, எல்லாம் நடக்கும். இந்த தடவை உங்களை எப்படி ப்ரெசன்டபிளா காட்டிக்கிறதுன்ற மாதிரி இயங்குவீங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? எப்பவுமே ஒரு மாதிரி சோர்வு இல்லாம இருக்கும்போது நம்ம இதெல்லாம் பண்ணுவோம். அப்ப இது வரைக்கும் இருந்த உடல் சோர்வெல்லாம் நீங்கி மனசுல ஒரு நிம்மதியும் ஒரு தன்னம்பிக்கையும் தெளிவும் பிறக்கும். அதனால இந்த வயது ஒத்த சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சூப்பரா இருக்கு, ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. பெருசாலாம் ஒன்றும் கவலைப்பட வேணாம். அதுவும் இன்னும் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் போட்டா காலபுருஷனோட ஒன்பதாம் வீடா, டிராவல் பண்ற வீடா, நிறைய டிராவல் பண்ணுவீங்க ஃபாரினுக்கு, தண்ணி இருக்கிற இடத்துக்கு, நிறைய கொண்டாட்டங்கள்ல கலந்துப்பீங்க. இல்ல அங்கிருந்து யாராவது உங்களிருந்து உங்களுக்கு ஏதாவது வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க, நிறைய கிடைக்கும். கீழெல்லாம் கிஃப்ட் இல்லை, பெரிய கிஃப்டா கிடைக்கும். வெளி ஊர் வெளி மாநிலத்தில் இருக்கக்கூடிய விஷயம் கிடைக்கும். திடீர்னு பக்கத்து வீட்டுக்கார ஒரு ரசகுல்லா கொண்டு வந்து கொடுப்பாங்க, எங்க ஊர்ல இதுதான் ஃபேமஸ்ன்னு, புரியுது? அந்த மாதிரி ஏதோ ஒண்ணு வேற ஊரு வேற நாட்டுல இருக்கக்கூடிய திங்ஸ் எல்லாம் வந்து கிடைக்கும். அதன் மூலமாக ஒரு சந்தோஷம் கிடைக்கும், ஒரு மகிழ்வு கிடைக்கும், ஒரு ஒரு மாதிரி நல்லா இருக்கு. எனக்கு தெரிஞ்சு நெகட்டிவா சொல்ற மாதிரி ஒன்றும் இல்லை. பேசுகிற வார்த்தையிலும் பழகிற மனிதர்கள் மட்டும் கவனமாக இருந்து கொண்டால் போதுமானது. மற்றவையெல்லாம் தானாக கூடி வர காலகட்டமாகத்தான் இருக்கு. கொஞ்சம் பல்லு, அதே மாதிரி கொஞ்சம் கால், இது ரெண்டு மட்டும் பார்த்துக்கணும். கால் வலி வர்றது, குதிங்கால் வலி வர்றது, கால் இழுக்கிறதுன்ற மாதிரி கொஞ்சம் சுவாதி நட்சத்திரக்காரர்கள் கால் கொஞ்சம் சம் பிரச்சனை சம்மந்தப்படும். போயிட்டு வர இடத்துல காலில் அடிபட்டுக்கிறது, அதே மாதிரி கொஞ்சம் கான்ஸ்டிபியூஷன் ப்ராப்ளத்துல மாட்டிக்கிறதுன்ற மாதிரி கொஞ்சம் லைட்டா எட்டி பார்க்கும். மற்றபடி எல்லாம் நல்லா தான் இருக்கு, பெருசா ஒன்றும் ஒரி பண்ற மாதிரி இல்லை. ஓகே, இந்த தடவை என்ன தெய்வத்தை நீங்கள் வழிபாடு செய்தால் உங்களுக்கு நல்லவை எல்லாம் இன்னும் சிறப்பாக அமையும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உச்சி பிள்ளையார் வழிபாடு உங்களை உச்சத்தில் கொண்டு வந்து வைக்கும். நிறைய பிள்ளையாரோட கனெக்ட் ஆகுது இந்த தடவை. உங்க வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய அது பிள்ளையாரால் ஸ்ரீ வலம்புரி விநாயகரை பார்த்து வழிபடுறது, பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் வழிபாடு உங்களுக்கு நிறைய நன்மைகளை தரக்கூடிய அமைப்பாக இருக்கும். முடிஞ்சா பிள்ளையார்பட்டி ஒரு தடவை போயிட்டு வாங்க, போயிட்டு வரதுக்கான அமைப்பு கிடைக்கும். நிறைய பிள்ளையார்பட்டியோட கனெக்ட் ஆகுது, பிள்ளையாருடைய பிரசாதம் கிடைக்கிறது, அங்கிருந்து ஏதோ ஒண்ணு கிடைக்கிறதுன்ற மாதிரி இந்த தடவை சுவாதி நட்சத்திரக்காரருக்கு நிறைய கொஞ்சம் விக்னங்களை தீர்க்கக்கூடிய அந்த விநாயகருடைய அருளால் உங்களுக்கான வல்லமை அதிகரிக்கும். அதெல்லாம் ஓகே. இந்த தடவை நீங்க என்ன பார்ப்பீங்க அப்படின்னா நிறைய ஆல்மோஸ்ட் எனக்கு தெரிஞ்ச சுவாதி நட்சத்திரக்காரங்க மீன் பார்ப்பீங்க, நிறைய மீன் பார்ப்பீங்க, கலர் கலரா மீன் பார்ப்பீங்க. இல்லை நீங்க மீன் வாங்கி வைக்கணும்னு ஆசைப்படுவீங்க, இல்லை மீன் இருக்கிற இடத்திற்கு போவீங்க. எங்கேயாவது நீங்க போகும்போது அந்த இடத்துல மீன்கள் இருக்கும். நிறைய அந்த தடவை ரெசார்ட்டுக்கு போவீங்க, நிறைய சுகங்கள் அனுபவிக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். திடீர்னு உங்க பெட் ஸ்பெட் மாத்துறது, பெட் மாத்துறது, பெட்டு கவர் மாத்துறது அப்படின்ற மாதிரி கொஞ்சம் சொஃபஸ்டிகேட்டடா சில விஷயங்கள்லாம் மாத்துவீங்க. நிறைய வாங்குவீங்க, ஆன்லைன் ஷாப்பிங் பண்ணுவீங்க. ஆஹ் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. நிறைய மீன் பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பார்த்தா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. அப்படின்னு என்ன அர்த்தம்? மீன் அப்படி அப்படியே துள்ளி போய் ஜாலியா இருக்கும், அந்த மாதிரி நீங்க ஜாலியா இருக்க போறீங்க, உங்களுக்கு எந்த தடையும் இல்லை, வலையில மட்டும் மாட்டிக்காம இருங்க அப்படின்னு சொல்லக்கூடிய சமிக்கைகளாகத்தான் மீன் பார்ப்பது என்பது உங்களுக்கு அமைய காத்திருக்கிறது இந்த டிசம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம்.